வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து தேங்காய் பர்பி செய்ய போகிறோம். தேங்காய் பர்பி எப்படி செய்யணும், thengai mittai, அதாவது நைஸாக இருக்கும், சீனி மிட்டாய் மாதிரி நல்லா ஒயிட்டாக நைஸாக நல்லா அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம வந்து பெட்டி கடைகளில் தான் இதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட முடியும், அங்கே தான் கிடைக்கும். அதை நம்ம எப்படி இன்னைக்கு எளிமையான முறையில் வீட்டில் தயார் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பெரிய தேங்காய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு குறைச்சி போடணும்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம சொல்லக்கூடிய அளவுகளில் நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை ரெண்டாக உடைச்சிட்டு நல்லா சைடில் இருக்க நாரெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா துருவும் போது அந்த நார் மறுபடியும் அந்த பூக்குள்ளே விழுந்துடக்கூடாது. அதுக்காக சுற்றி இருக்கக்கூடிய நார்கள்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதை இப்போ துருவ ஆரம்பிக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட எப்படி துருவல் இருக்கோ அந்த மாதிரி துருவல் வச்சு கூட துருவுங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையுமே பூவாக துருவி வச்சுக்கோங்க. அதாவது அந்த சிரட்டை வந்து அடியில் அந்த கருப்பு வராத அளவுக்கு அந்த பூ வந்து வெள்ளையாக இருக்கணும். நம்ம துருவி வச்சிருக்கக்கூடிய பூக்கள் பூ வந்து அந்த சிரட்டையோட அடிப்பகுதி இல்லாமல் கருப்பாக இல்லாமல் நம்ம ஒரு வெள்ளையாகவே எல்லாத்தையும் துருவி வச்சுக்கணும். அதே மாதிரி தேங்காய் பூவை இப்படி பூ போல பூவாக திருவிருங்க. திருவி இப்படி மொத்தமாக வச்சுக்கோங்க. வந்து நமக்கு வந்து இளந்தாங்காய் ஓரளவுக்கு இளந்தாங்கனால அந்த கருப்பு எதுவும் இல்லை, அதனால நான் அப்படியே சீவிட்டேன். அந்த மாதிரி சிரட்டை வந்து ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் துருவும் போதே அந்த கருப்புகளை கொஞ்சம் நீக்கிருங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஒரு தேங்காய் பெரிய தேங்காய் பர்பி thengai parbi செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு சீனி வந்து ஒரு கிலோன்னு பார்த்தா ஒரு கிலோ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு நாலு கப்பு வரும். நம்ம ஒரு கிலோ ஜீனி மெஷர்மெண்ட் கப்பில் நாலு கப்பு இதில் நம்ம போட்டிருக்கோம். இன்னும் அடுப்பை பற்ற வைக்கலை. இப்போ அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முங்குற அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது பாகு முங்குற அளவுக்கு இருந்தால் போதும், ஜீனியோட முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு அப்போ வந்து ஒரு கிலோவுக்கு அந்த ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஜீனி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சாச்சு. ஜீனி எல்லாம் நல்லா கரையட்டும். பாகு இப்போ ஜீனி எல்லாம் பா கொதிச்சு ஜீனி எல்லாம் கரைஞ்சி பாகு பதத்துக்கு வந்துருச்சு. அது வந்து இதெல்லாம் பதமெல்லாம் பார்க்க தேவையில்லை நமக்கு. சீனி கரைஞ்சா போதும். கரைஞ்சதுக்கு பிறகு இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு பிறகு தண்ணியாக கரைஞ்சதுக்கு பிறகு இந்த மெஷர்மெண்ட் கப்பில் அரிசி மாவு அரை கப்பு. இப்போ வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அரை கப் அரிசி மாவு அதை உள்ளே போட்டு அதை நல்லா கிண்டி விட்டுறணும். எதுக்கு நம்ம அரிசி மாவு போடுறோன்னா அது ஒரு பிடிமானத்துக்காக.
அந்த நம்ம பர்பி வந்து அந்த பாகு இந்த தேங்காய் பூ எல்லாத்தையும் நல்லா பிடிமானம் துண்டு துண்டாக பீஸ் போடுவோம்ல, அந்த பீஸ் போடுறதுக்காக எல்லாத்தையுமே நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விடணும். கட்டி தான் இருக்கும், ஆனால் அப்படியே நம்ம கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா எல்லாமே கரைஞ்சிரும். அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இப்போ நம்ம போட்ட மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு கரைஞ்சி நல்லா அந்த மாவு போட்டதுனால அந்த நல்லா பொங்கி வரும். அதனால இப்போ நம்ம துருவி வச்சிருக்கக்கூடிய இந்த தேங்காய் பூ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருவோம். ஒரு தேங்காய், அந்த ஒரு தேங்காவை பூவையும் முழுசு அதில் சேர்த்துருவோம். இது ஒரு எளிமையாக வீட்டிலேயும் சட்டுன்னு தயார் பண்ணிடலாம் தேங்காய் பர்பி. நல்லா நைஸாக இருக்கும். வச்ச உடனே வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் இந்த தேங்காய் பர்பி நம்ம இன்னைக்கு தயார் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் பூவை போட்ட உடனே கரண்டியை வந்து அப்பப்போ லைட்டாக அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ இப்படி கரண்டியை போட்டு நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து இது பாவு வந்து நம்ம அந்த thengai parbi செய்யக்கூடிய அந்த பக்குவம்னு என்னன்னு பார்த்தா அந்த கரெக்டாக அந்த பாவு எந்த அளவுக்கு வெந்து அந்த எந்த அளவுக்கு இறக்கி நம்ம ஆற வச்சு எடுக்கிறோன்றதான் இதில் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் அதுதான். மற்ற எல்லாம் கூட நம்ம ரெடி பண்ணிடலாம். அந்த பூவை போட்டு எந்த அளவுக்கு அந்த பாகு சுண்டி அந்த பர்பி சுண்டி வர்ற அளவுக்கு நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றத அதில் முக்கியம். இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷமா அந்த நம்ம லோ ஃப்ளேம்லேயும் நல்லா அந்த தேங்காய் பூவு எல்லாம் அந்த பாகோட நல்லா வெந்து நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம எந்த ஸ்டேஜில் இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டே வாங்க, நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது ரெடி ஆகுறதுக்கு தயாராகிறதுக்கு ஆகும். அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பாகு இல்லைன்னா இஞ்சி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மளோட பர்பிக்கு தயாராகிடுச்சு. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து நல்லா ஜீனி உரைய ஆரம்பிச்சிடும். அதான் அந்த பக்குவம். அந்த பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த பாகு வந்து நல்லா உரைய ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரெடி ஆன உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஏலக்காய் பொடி பிடிக்கும் அப்படின்னா மணத்துக்கு, அந்த மணத்துக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் பொடி அப்படி நல்லா தூவி விட்டுக்கோங்க. நான் இதை ஜீனி வச்சு ஏலக்காய் பொடி அடித்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூனை விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அது ஏலக்காய் வாசனை பிடிக்கும் அப்படின்றவங்க சேர்த்துக்கோங்க. இல்லை வேணான்றவங்க நீங்கள் இப்படியே கூட அப்படியே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றணும்.
இந்த தேங்காய் பர்பியை ஊற்றுறதுக்கு ஒரு சதுரமான தட்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு உயரம் இருந்தாலே போதும். அந்த தட்டை எடுத்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றி நல்லா அந்த தட்டு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நம்ம அந்த thengai parbi ஊற்றிட்டு திரும்ப எடுக்கும்போது நல்லா ஃப்ரீயாக வரும்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் நல்லா ஊற்றிடுங்க.
நல்லா அந்த தட்டில் நல்லா பரப்பி விட்டுருங்க. தேங்காய் பர்பி இந்த பிளேட்டில் கொட்டி ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் சூடு ஆறலை. நம்ம சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மூலையில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணிக்கோங்க, உடையாத அளவுக்கு. ஏன்னா அந்த ஒரு சூடோட கட் பண்ணால் தான் உடையாமல் வரும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா நமக்கு கட்டிங் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். நல்லா பதிச்சு விடுங்க. நல்லா பதிச்சுட்டு மெதுவாக எடுங்க கத்தி. அப்படி அப்படி வச்ச மாதிரியே மேலே எடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சூடு வந்து ஒரு இறக்கி நம்ம நல்லா தடவி விட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேயும் நல்லா இந்த மாதிரி கத்தியை வச்சு நல்லா கோடு போட்டு விட்ருங்க. எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா பதிச்சு கோடை போட்டு விட்ருங்க. ஆனால் இன்னும் நல்லா சூடாக தான் இருக்குது. ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பிளேட்டை மாற்றி எந்த அளவுக்கு பீஸ் வந்ததுன்றதை பார்த்துருவோம். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஆறட்டும். நம்ம கோடு வந்து எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா நல்லா ஆறின பிறகு கோடு போ நம்ம அந்த பீஸ் போடும்போது நொறுங்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம முன்னக்கூடியவும் பீஸ் போட்டு வச்சாச்சு. நல்லா ஒரு மணி நேரம் ஆறிடுச்சு. அதை அந்த மாதிரி இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிடுவோம். நல்லாச்சு, நல்லா நல்லா கெட்டியாகி நல்லா உறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம துண்டுகளை அப்படியே பிரித்து எடுத்துடலாம். கரெக்டாக அந்த கோடு, இந்த கோட்லேயும் அப்படி அப்படியே அச்சு தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த மிட்டாயை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அப்படி துண்டு துண்டாக போட்டு வச்சுக்கோங்க. நைஸாக சாப்பிட்டா இனிப்பு ரொம்ப பிடிக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தேங்காய் போட்டு நல்லா தேங்காய் பூ போட்டு ரொம்ப ஈஸி மிட்டாய் தான். இந்த ஏலக்காய் பொடி வாசனை நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.